குடும்பத்திலிருந்து தனிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது, அப்படி சொல்ல முடியாது. நம்ம பொதுவாகவே அவங்க பர்சனல் லைஃப்பில், கணவன் மனைவி லைஃப்லேயோ, நண்பர்கள் லைஃப்லேயோ, ஃபினான்ஸாவோ என்னென்ன விஷயங்களெல்லாம் அவங்க வந்து தோல்வி விட்டுருக்குறாங்களோ, இல்லை அடுத்தது என்னெல்லாம் சக்ஸஸ் பண்ண போகிறாங்களோ டக்குன்னு வெளியே சொல்ல மாட்டாங்க. ஒரு பொண்ணு பார்க்க போகிறாங்கன்னா கூட சொல்லிட்டு போக மாட்டாங்க. ஒய்ஃப் மாசமாக இருக்காங்களா வெளியே சொல்ல மாட்டாங்க, வளர மாட்டாங்க, செலக்டிவாக வச்சுருப்பாங்க. இவங்ககிட்ட சொல்லலாம், இவங்ககிட்ட சொல்ல வேணாம், தேவையில்லாத விஷயத்த சும்மா வள வள வளன்னு பேச மாட்டாங்க. டக்குன்னு பேசி நறுக்குன்னு இடத்த விட்டு நவுந்து போயிட்டே இருப்பாங்க. ரிஷபம் ஒன்றும் இல்லாத கதையை ஒரு மணி நேரம் பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. பேச வேண்டிய விஷயத்த 2 நிமிஷத்தில் பேசி முடிச்சுட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதில் வந்து ரெண்டாவது கேட்டகரியில் ரிஷபம் வரும். ரிஷப ராசி வந்து மீன ராசி கூட இருக்கும்பொழுது பெரிய வெற்றிகளை சந்திக்கும், மாபெரும் வெற்றியை சந்திக்கும். இப்போ நிறைய பேர் நினச்சிப்பாங்க ராசிக்கு 11வது ராசியை சார் சொல்கிறாருன்னு. கிடையாது, அது கிடையாது.